அதாவது நீங்கள் குட்டி இப்போ வாங்கி வளர்க்க போகிறீங்கன்னா, புதுசாக வளர்க்க போகிறீங்கன்னா ஒரு 4-5 கடா குட்டி எடுத்து வளருங்க. வளர்த்து அனுபவத்தை கற்றுக்குங்க. ஏற்கனவே நம்ம பல வீடியோவில் சொன்னது தான். எடுத்தோடனே ரொம்ப அதிக ஆழத்தில் காலை வைக்க வேண்டாம், ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடு பண்ண வேண்டாம். அனுபவம் உள்ளவங்க சொல்ல தேவையில்ல. அதே மாதிரி குட்டியை நம்ம சந்தையில் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை 4-5 பண்ணையை போய் பாருங்கள், சந்தையை போய் பாருங்கள், விலை நிலவரம் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இப்போ வருஷத்தில் 12 மாதத்தில் எந்தெந்த மாதம் குட்டியை விற்கலாம், எந்த மாதம் குட்டியை வாங்கலாம், விலை நிலவரம் எப்படி இருக்கும். பக்ரீத்துக்கு அப்புறம் முக்கியமாக பக்ரீத்துக்கு அப்புறம் குட்டியை விற்கிற மாதிரி வச்சுக்கூடாது, குட்டி வாங்கி வளர்க்குற மாதிரி பண்ணிக்கங்க. அதில் தான் பெரிய அடி வாங்கும். அதேமாதிரி மருந்து கொடுக்குறது, ஒரு பண்ணைக்கு ரெகுலராக போய் பாருங்கள். ஒரு வாரத்துக்கு ரெகுலராக போய் பாருங்கள். காலையில் என்ன தீவனம் கொடுக்குறாங்க, என்ன மருந்து ரெகுலராக கொடுக்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. பெரிய லெவலில் பண்ணோம்னா அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடு செம்மறி ஆட்டுக்கு தேவை, கண்டிப்பாக தேவை. சராசரியாக ஒரு ஆட்டுக்கு ஒரு கிடாவுக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1500, 1800, 2000, 2200 இந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு கிடாவுக்கு சராசரியாக ஒரு 500 ரூவா லாபம் கிடைச்சாலே போதுமானது. ஆனால் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதேமாரி தீவனம் கொடுக்கறதுல நம்ம கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். வளர்ப்பு குட்டியாக இருந்தால் ஒரு 100 கிராம் 50 கிராம்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். டெய்லியும் கண்டிப்பாக பட்டிக்குள்ளே நீங்கள் பண்ணைக்குள்ளே போய் பாருங்கள், ஒவ்வொரு குட்டியும் எப்படி இருக்குது, அதோடய ஆக்டிவிட்டீஸ் சோர்ந்து இருக்கா, நல்லா தீவனம் எடுக்குதா, அசை போடுதா, அது புழுக்க எப்படி நல்லா உருண்டையாக போடுதா, சாணியாக போடுதா, அதே புழுக்கையில் தீவனம் வேஸ்டேஜ் ஆகுதா, சின்ன சின்னதாக புள்ளி புள்ளியாக போகும். அதேமாதிரி அது போடக்கூடிய சாணத்தில் வந்து எதுவும் புழு, அதாவது ரொம்ப நீட்டமாக வெள்ளையாக போகும், அது மாதிரி போகுதா, இதெல்லாமே நம்ம பார்க்கணுங்க. நம்ம ஆளை வச்சு பார்த்துட்டு என்ன நமக்கு வேலை வெளியே போயிட்டு ஜாலியாக இருந்தோன்னா அது காசு பண்ண முடியாது. அது அந்த காசு அவ்வளோதான். நம்ம பக்கத்துலேயே இருந்து எல்லாமே பார்த்தா தான் ஆட்டு பண்ணையில் லாபம் எடுக்க முடியும். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் சும்மா ஒரு 2% 1% தான். என்ன தான் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டாலும் இல்லை வீடியோவில் நீங்கள் பார்க்கறதாலும் அனுபவமாக ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து ஒரு 10 குட்டி 5 குட்டி நீங்கள் வாங்கி வளர்க்கும் போது தான் நீங்கள் கற்றுக்க முடியும். இங்கே அனுபவம் தாங்க, அனுபவம் உழைப்பு தான் மெயினாக. சரிங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வெள்ளாடுகளும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல தான். செம்மறி ஆட்டுக்கு வெள்ளாடும் பரவாயில்ல தான். ஆனால் வெயிட் கெயின் அப்படின்றப்ப செம்மறி ஆடு அதிகமாக வெயிட் அதிகரிக்குது. இன்னொரு பொதுவான விஷயம், நம்ம ஊரில் இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ப்ரீடு, அங்கே உள்ள கறி இழுவு அதிகமாக போகக்கூடியது வெள்ளாடு செம்மறி ஆடு அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் நம்ம எடுத்து பண்ணலாம் நம்ம ஊரில். ஏன்னா நம்ம ஊரில் செம்மறி ஆடு போகல, செம்மறி ஆடு வாங்கி வளர்த்துக்கிட்டு ஒருத்தர் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும், எப்படி விற்கிறது என்ன ஏதுன்னு தெரியாது. நம்ம ஊரில் வெள்ளாடு அதிகமாக போகுதுன்னா சரி வெள்ளாடு நம்ம பண்ணலாம், ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். எல்லாமே இங்கே அனுபவம் தாங்க. சரிங்களா? ஐயோப்பா சாமி முடியலப்பா. என்னன்னு பார்க்குறீங்களா? காலையில் நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சுங்க. கடுத்தாரி கூட்டுற வேலை தான். இப்போவே முடியல. இன்னும் எங்கே 50 வயசுலாம் தாண்டுவோமான்னு தெரியல. நம்மளோட பாய்ஸ்லாம் தீபாவளி பக்கமாக விற்க போகிறோம், தயார் நிலையில் இருக்கிறாங்க. இப்போ குட்டி வெயிட்டு சராசரியாக 30 கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. மொத்தம் 32 மயிலம்பாடி. இந்த பேட்சை விற்றுட்டு அதுக்கப்புறம் வாங்குறோமா வேண்டாமான்ட்டு முடிவு பண்ணலாம். ஆனால் இது நம்ம பிடிச்சி பண்ணும்போது அது என்ன தான் நம்ம நினச்சாலும் அது நிப்பாட்ட முடியாது, தடுக்க முடியாது. நம்ம அடுத்தடுத்து வாங்கிட்டு தான் இருப்போம். பார்க்குறான் பாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சினையாயிடுச்சு. போடா போடா போடா. வந்து நம்ம கெடா, அங்கே 2 பேர் செனை, இதில் 4 பேருமே செனை. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கெடா. ஒன்று மட்டும் தாயாடு இருக்கும், அது குட்டிக்கு பால் கொடுத்துட்ருக்கு. அது கொஞ்ச நாளைக்கு கொடுத்துட்டு அதையும் விற்றுருவோம். அது கொஞ்சம் சரியில்லை. மீதி எல்லாமே கெடா குட்டி. நம்ம கெடா குட்டி என்றைக்குமே 30 கிலோ வந்தால் தான் கொடுப்போம், அது கம்மி கொடுக்க மாட்டோம். பாவம் ஆடுலாம் சரியான ஈரமாக இருக்கு, கீழே நிற்க முடியாமல் கஷ்டப்படுது. ஏய் என்ன பண்ணுறீங்க?
இதில் பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம், இதில் ஒரு 10 இருக்கும், இதில் ஒரு 22. மழை பெஞ்சு ஃபுல்லாக ஈரங்க, செட்டு ஃபுல்லாக சரியான ஈரம். நம்ம என்ன தான் மழை பெஞ்சாலும் டெய்லியும் நம்ம கூட்டிடுவோம், சுத்தமாக கூட்டிடுவோம். இப்போ ஒரு 4 மாதம் 3 மாதம் நம்ம கறிக்குட்டி வளர்க்குறோம்னா ஒரு 45 நாளைக்கு முன்னாடி நம்ம முடியை வெட்டி விட்டோம்னா கொடுக்கக்கூடிய தீவனத்துக்கு குட்டி சூப்பராக எழுந்திரிக்குங்க, நல்லா வரும், நல்லா தோரணையாக வரும், நம்ம முழு முழுன்னு ஷைனிங்காக இருக்கும். நம்மள்ட்ட மிஷின் இருந்து நம்ம அந்த வேலையை செய்ய முடியல. உள்ளே தள்ளி இதை வச்சு லாக் பண்ணிடுவோம், வெளியே வராத முடியும் உள்ளே வச்சு லாக் பண்ணிடுவோம். குட்டி வெளியே இருக்கும்போது நம்ம தீவன தொட்டியில் தீவனம் போடும்போது நம்மளை முட்டி கீழே தள்ளி விடுது. நான் 2-3 வாட்டி நானும் கீழே விழுந்துட்டேன். இப்படி வச்சு லாக் போட்டு இங்கே உள்ள தீவன தொட்டியில் நம்ம தீவனம் கொட்டிடுவோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக வெயிட்டு எடை அதாவது இப்போ பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து குட்டி என்ன வெயிட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தீவனத்தை எடை போட்டு தீவனம் கொட்டி விட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆட்டுக்கு 400 கிராம் தீவனம் கொடுக்குறோம். உடையங்க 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 வெறி கொண்டு சாப்பிட்ருவானுங்க. என்ன வேகமாக நல்லா சுத்தமாக சாப்பிட்ருவானுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய கலப்பு தீவனம் நல்லா ஒரு எடையை அதிகரிக்கக்கூடியது. நம்ம வெளியும் நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம், தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நம்ம கொடுக்குற ஆட்டு கலப்பு தீவனம் செம்மறி ஆட்டுக்கு மாதத்தில் உங்களுக்கு வந்து 4.5 கிலோலேருந்து 6 கிலோ வரைக்குமே ஏறுது. குட்டியோட குவாலிட்டி பொறுத்து. நம்ம குட்டிகளுக்கு சரியான மருந்து, குடற்புழு நீக்கம், லிவர் டானிக்கு அதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணோம்னா குட்டி வெயிட்டும் நல்லா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்துக்கு நல்லா வெயிட்டு அதிகரிக்கும். அதாவது ஒரு தீவனம் மட்டுமே வெயிட்டை அதிகரிக்காது, தீவனம் ப்ளஸ் ஆடும் வந்து ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஆட்டு தீவனம் கிடைக்கும். செம்மறி ஆடுகளுக்கு எடை அதிகரிக்கக்கூடிய ஆட்டு தீவனம், கலப்பு தீவனம், பல தானியங்கள் கலந்தது. ஆட்டுக்கு தீவன தொட்டி இது மாதிரி எஸ்எஸ் ஷீட்டில் துருப்பிடிக்காத எஸ்எஸ் ஷீட்டில் நிறையா தொட்டி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இந்த ஷீட்டு உங்களுக்கு துருப்பு ஏறாது. இதில் நீங்கள் அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே போட்டுக்கலாம். அடியில் பைப் வச்சு நம்ம கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஃப்ரேம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி, 8 அடி, 10 அடி நிறைய மாடல் இருக்குங்க. அதே மாதிரி ஆட்டுக்கு தண்ணி தொட்டி உங்களுக்கு தேவையான மாடல் இருக்குது. மேலே கம்பி வச்சு ஃப்ரேம் பண்ணது, மேலே கம்பி வைக்க மொட்டை தொட்டி மாதிரி எப்படி வேணாலும் நம்ம கேட்டு செஞ்சு கொடுப்போங்க.